எடப்பாடிக்கு எதிராக முப்பது எம்எல்ஏக்களை இழுக்கும் வேலுமணி. வேற வழி இல்லை, நமக்கு கட்சி வேணும், ஆட்சி வேணும், அடுத்தடுத்த அரசியல் போஸ்டிங் வேணும். ஸோ பதவி இல்லைன்னா கையெல்லாம் வந்து ஒரே நம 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 நமிக்கும் நமக்கு. ஸோ பதவி இருக்க வேண்டும், கல்லாக்கள் தொடர்ந்து இருக்க வேண்டும், பண மரியாதை வந்து இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய வேலுமணி அண்ணன் அவர்கள் வந்து என்ன பண்ண போறாருன்னா, பேசாமல் நம்ம ஒன்று தனி அணியாக போயிடலாமா, பிஜேபி கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு, இல்லை பன்னீர் அவர்களை எல்லாம் சேர்த்து அதிமுகவின் ஒரு பி டீமாக இருக்கலாமா, ஏக்நாத் ஷிண்டே பிரிவு போல, அல்லது பிஜேபியின் வசம் சென்று விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில வேலைகளில் தான் நிச்சயமாக இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அறுபத்தி ரெண்டு பேர் அறுபத்தஞ்சு பேர்கிட்ட இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அறுபது பேரே வச்சுப்போம். அதில் கண்டிப்பாக முப்பது பேரை வேலுமணி நினைச்சா இழுக்க முடியும். முப்பது பேரை வந்து வேலுமணி நினைத்தால் இழுக்க முடியும். தென் மாவட்டங்களில் வேலுமணியின் பப்பு வேகாது. கொங்கு மண்டலத்தில் கொங்கு மண்டலம் சார்ந்த தெற்கு பகுதிகள், மத்திய மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள், ஓரிரு தொகுதிகளில் நிச்சயமா கோயம்புத்தூர் ஒட்டுமொத்தமாக அதிமுக தான் வெற்றியை வந்து பெற்றது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஒட்டுமொத்தமாக நினைக்கிறேன், பத்துக்கு ஒன்பது நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதை ஃபுல்லாகவே நம்முடைய வேலுமணி நினைச்சார்னா இழுக்க முடியும். அடுத்தது நீலகிரி மாவட்டத்தில் இழுக்க முடியும். கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு கீழே இருக்கக்கூடிய மாவட்டங்களாக இருக்கக்கூடிய திண்டுக்கல்லிலிருந்தும் கூட இழுக்க முடியும். ஈரோடில் இழுக்கலாம், நாமக்கல்ல தங்கமணியின் மூலமாக இழுக்கலாம், சேலம் எடப்பாடியின் கோட்டையாக இருந்தாலும் அங்கேயும் இழுக்கலாம். அதற்கு பிறகு ஈரோடுல செங்கோட்டையின் அதிருப்தியில் இருப்பதாக தகவல், தருமபுரியிலிருந்து இழுக்கலாம், கிருஷ்ணகிரியிலிருந்து இழுக்கலாம், கரூர்லேருந்து இழுக்கலாம். இப்படி ஏகப்பட்ட மாவட்டங்களை இழுத்து அதிமுகவில் குறிப்பாக வேலுமணி தலைமையில் ஒரு முப்பது எம்எல்ஏக்களை நம்ம உறுதியாக வந்து பார்த்திங்கன்னா இழுத்துற முடியும். அது பிரச்சனை கிடையாது. இப்போ இப்போ என்ன பிரச்சனைனா ஆட்சியே வந்து காவு வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இங்கே இருப்பதாக வந்து எனக்கு தெரியல. ஸோ அதிமுக இப்படியே போனால் அடுத்த தேர்தல் எலெக்ஷனில் வந்து கண்டிப்பாக வந்து ஜெயிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம கொஞ்சம் முந்திக்கணும். அதாவது பந்திக்கு முந்தணும் படைக்கு பிந்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி வந்து ஒன்று உண்டு நண்பர்களே. அதே போல் அனைத்து விதமான மாற்றங்களும் வந்து பார்த்திங்கன்னா இருப்பதாக தான் நமக்கு இந்த ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடிக்கு எதிராக வந்து பார்த்திங்கன்னா முப்பதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களை இழுப்பதற்கான அனைத்து விதமான வேலைகளும் வந்து பார்த்திங்கன்னா இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது வெளியாகிக்கிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். காலங்கள் ரொம்பவே ரொம்ப ஷார்ட் தான். என்ன வேணால் நடக்கலாம், எப்படி வேணால் மாறலாம், என்னென்ன நிகழ்வுகள் வேண்டுமானாலும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அரசியல் ரீதியாக வந்து இருக்குது. ஸோ அதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து பார்த்திங்கன்னா அணிமாறுதல்கள் எதனா நடக்குதான்றத நம்ம எனக்கு தெரிஞ்சு வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ பார்க்கலாம் நண்பர்களே, என்ன மாதிரியான அறிவிப்பு வெளியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடிக்கு எதிராக மாறப்போகின்ற நபர்களாக யார் யாரெல்லாம் இருக்க போகிறார்கள் என்பதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.